வந்து 4.5 அடி இருக்கும். ஒருத்தர் உள்ள போய் கூட்டி அந்த வேஸ்ட் எல்லாம் கூட்டி எடுத்து வெளியே வந்துடுற மாதிரி தான் வச்சிருக்காங்க. நம்ம இந்த லாஸ்ட்ல வந்து பார்க்கலாம். லாஸ்ட்லயும் ரெண்டெண்ணா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாடுகள் இருக்கு. என்னுடைய குட்டி ஒரு வெள்ளாடு இருக்கு. அப்புறம் இந்த ரேக்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லுமே வெள்ளாடு தான். இதுல எல்லாமே பெட்டையாடுகள் இருக்கு. இதுலயும் குட்டிகள் எல்லாம் இருக்கு பாருங்க, சின்ன குட்டி எல்லாம் இருக்கு நிறையா. ஆனா இதுல ஃபுல்லுமே பெட்டையாடு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய ஆடு வந்து கெடாயி அதான் வச்சிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொடாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வச்சிருக்காங்க. இந்த குட்டிகள் எல்லாம் வச்சு மூடி வைக்கிறதுக்கு. இதனுடைய அளவு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒரு சமயம் 20க்கு 20 இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது. அதாவது ஒவ்வொரு பேட்சுமே உள்ள லைட் எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா ரொம்ப.